வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். டாக்டர் பெர்னார்ட் நெத்தன்சன் யூஎஸில் ஒரு famous doctor in nineteen seventies and eighties, speciality in abortions. கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் அபார்ஷன்ஸ்களை சர்வ சாதாரணமாக அமெரிக்காவில் செய்து முடித்தவர். யார் வேண்டுமென்றாலும் அபார்ஷன் என்றால் டாக்டர் பெர்னார்டையே சந்திப்பார்கள். அந்த அளவிற்கு மிகவும் பிரசித்தமானவர். நைன்டீன் எயிட்டிஸில், I think end of eighties, ultrasound scan என்கின்ற ஒரு மெஷின் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அதில் மிக துல்லியமாக அந்த உயிரணுவினுடைய movements which can be watched very easily, the heart beat, அதை பயன்படுத்தி கூட இன்றைய தினம் எத்தனையோ பேர் கருக்கலைப்பு செய்கின்றனர். அதை பார்க்கும் பொழுது அவர் மிகவும் மன வருந்தினார். அதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. இத்தனை உயிர்களை நாம் கொன்றுவிட்டோமே, அதற்கும் அந்த தாய்க்கும் உள்ள உறவுகளை, அந்த கைனகாலஜிக்கல் ஒரு ரிலேஷன்ஷிப், அந்த உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அவர் புரிந்து கொண்டு மிகவும் மனவேதனை அடைந்தார். நியூ இங்கிலாந்து ஜேர்னல் என்கின்ற ஒரு மிக பிரபலமடைந்த ஒரு ஜேர்னலுக்கு அவர் ஒரு பெரிய ஆர்டிக்கிளே கொடுத்துருக்கார். நான் பல கொலைகளை செய்துவிட்டேன் சிசுக்களை, இனி அதற்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபடுவேன் என்று சொல்லி அந்த அபார்ஷனுக்கு எதிராக எத்தனையோ செமினார்ஸ்களையும் எத்தனையோ ரைட்டப்களையும் எத்தனையோ வாய்ஸ் மெசேஜ்களையும் எத்தனையோ வீடியோ மெசேஜ்களையும் அவர் தொடர்ந்து உலகளாவிய மக்களுக்கு அனுப்பி கொண்டிருந்தார். இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அந்த உணர்வுகள், அந்த உணர்ச்சிகள் இங்கே எல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றன. மெட்ராஸில் எத்தனையோ அபார்ஷன்ஸ் கேஸ்களை நானே கூட கண்டிருக்கின்றேன். சர்வ சாதாரணமாக செய்வதும் சர்வ சாதாரணமாக போவதும் இருக்கின்றனர். எத்தனையோ தம்பதியினர் குழந்தை இல்லாமல் மிகவும் வேதனைப்பட்டு அனுபவப்பட்டு சித்திரவதைப்பட்டு எத்தனையோ கோவில்களுக்கு பிரார்த்தனை செய்வதையும் கண்டிருக்கின்றேன். இதன் மூலம் நான் சொல்ல வந்தது இந்த மெசேஜில் அந்த பாண்டேஜ், அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன், அந்த உயிர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்கள். அந்த தப்பை பண்ணும்போது தான் mistake is the beginning of experience என்று சொல்வார்கள். இந்த மிஸ்டேக்கெல்லாம் மன்னிக்க முடியாத மிஸ்டேக்காக இருந்த போதிலும் the same mistake is the beginning of wisdom ஆகிவிடுகின்றது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் விஸ்டம், ஞானம் நமக்கு அளித்திருக்கின்றது. அந்த ஞானத்தை பெற்றவர்களாக நாம் உணர்ந்து கொண்டு இது போன்ற அபார்ஷன்ஸ், ஏன்னா சின்னது ஒரு மாதம் தான்ப்பா ரெண்டு மாதம் தான்ப்பான்றது அந்த அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் சிஸ்டமை ஸ்டடி பண்ணுறவங்களுக்கு it means அந்த pathologist or doctors of medicines can be easily understood what I am insisting, what I am emphasizing, what I am stressing, that is very most important என்று சொல்லி உயிர்களை பாதுகாப்போம், அபார்ஷன்ஸை முற்றிலுமாக ஒழித்து கட்டுவோம் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே Dhinakaran.